அனைவருக்கும் வணக்கம். இந்த ராமர் சொல்லுவார்ல, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா, உங்கள் அம்மா உன்னை நல்லா வளர்த்துருக்கா, ஒத்த ரோசா பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் இந்த ஒரு வாரமாகவே ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கேன். அதான் wahida begum அப்படிங்கிற ஒரு பெண்ணு இன்ஸ்டாகிராமில் செம்ம பிரபலம். எப்படா அவங்க பிரபலமானாங்க அப்படின்னா, முஸ்லீம் ஆலமாக இருக்கக்கூடிய புர்கா போட்டுக்குவாங்க. போட்டுக்கிட்டு வந்து ஆசை நூறு வகை வாழ்வு நூறு சுவை வா done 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 done, நிலவு வந்தாச்சு போங்க, இரவு வந்தாச்சு வாங்க, விடிய விடிய அப்படின்னு அந்த பாட்டுகளுக்கெல்லாம் வந்து டான்ஸ் இப்படி இப்படி ஆடுவாங்க. அப்போ அதை பார்த்துட்டு அவங்க வந்து பிரபலமாகறாங்க. பிரபலமானோடனே ஒரு பக்கம் அந்த முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவங்கலாம் புர்கா அப்படிங்கிறது கண்ணியமான ஒரு ஆடை, இஸ்லாமிய அடையாளம் இருக்கக்கூடிய ஒரு ஆடை, அந்த ஆடையை போட்டு இந்த மாதிரி ஆபாச பாடலுக்கு நடனமாடனால எங்களுடைய மார்க்க கண்ணியம் குறையுது, சாரி அந்த உடையுடைய கண்ணியம் குறையுது, அதை கழட்டி போட்டு நீ என்ன வேணால் ஆடு, எப்படி வேணால் போ, யார் வேணால் எது வேணால் பண்ணிக்கோ அப்படிங்கிற அளவுக்கு இவங்க பேசுகிறாங்க. உடனே நிறைய வீடியோ அந்த பிள்ளைக்கு அவ்வளோ எதிர்ப்பு இந்த பக்கம், இன்னொரு பக்கம் ஆதரவு இருக்குல்ல, யார் பக்கம் இருந்து ஆதரவு இருந்தால் இந்த சங்கி பசங்க பாருங்கள், சங்கி பசங்க புரட்சி பண்ண வந்து வந்துட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் இந்த பதிவு வந்து பாருங்களேன், இனி ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களும் பரதாவை தூக்கி எறிந்து விட்டு இஸ்லாத்தையும் அதன் பயங்கரவாத கோட்பாட்டையும் தூக்கி எறிந்து விட்டு சுதந்திரமாக வர வேண்டும். அதில் அவன் வந்து ஒரு இந்த இந்து முன்னணிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறான், இந்த பெண்ணுக்கு வீர பெண்மணி என்று விருதை கொடுத்து வாய்களை இதை கடுப்பேற்றிடும் அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பக்கம் போட்டு சரியான ஒரு இது. நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு kadayanallur பற்றி ரொம்ப கீழ்த்தனமாக பேசினாங்க, kadayanallur இருக்க மக்களை பற்றி. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. திருப்பி நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, எங்கள் அம்மா வந்து தூங்காமல் இருந்தாங்க, அதனால தான் நான் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆக்ஷனை போட்டேன், இதை வந்து என் மேலே திணிக்க முடியாது, உங்கள் இஸ்லாமிய பழக்க வழக்கங்கள்லாம் என் மேலே திணிக்க முடியாது, இந்தியா அப்படிங்கிறது பல மதங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இங்கே வந்துட்டு இது முஸ்லீம் நாடு மாதிரி நீ இப்படி தான் வாழணும்னு சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற புரட்சி பேசியிருக்காங்க. ஓஹோ நானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது இன்னும் முழுசாக நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, அதெல்லாம் இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். இதில் இவங்க முஸ்லீம் சொல்கிறது சரியா, இல்லை இந்த இந்த இந்துக்கள் போர்வையில் இருக்கக்கூடிய அந்த சங்கி கும்பல் சொல்கிறது சரியா, இல்லை அந்த பெண் வந்து பண்ணுறது வந்து சரியா அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம வந்து முழுசாக பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த பெண் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பார்க்கலாம். நான் முன்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அதாங்க ஆந்திராவை சேர்ந்த அந்த பெண் வந்து இலக்கியா, அவங்க எப்படி டான்ஸ் ஆடுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம சாதனா, திருச்சி சாதனா, அவங்க என்ன மாதிரியான இது பண்ணுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி இன்னும் அந்த ரவுடி பேபி சூர்யா, இவங்கெல்லாம் என்னென்னா காசு சம்பாதிப்பாங்க, அதுக்காக அவங்க சில ஆபாசங்கள்லாம் இது பண்ணுறாங்க. அது வந்து அந்த மக்கள் அவங்க பார்க்குறவங்க பார்ப்பாங்க, நான்லாம் பார்க்க மாட்டேன். அப்புறம் உனக்கு பேர் மட்டும் தெரியுதுன்னா வருமுல ஃபீடில் உடனே அந்த பெண்ணு கூட பேக்குது, உனக்கு தான் பிடிக்கல எப்படிடா வருதுன்னா, அதாம்மா யூடியூப் வேலை பார்க்கு பார்க்கும், அது வந்து காட்டும், நீ பாடுறான்னு கொண்டு திணிக்கும் உன் மூஞ்சியில். அதான் இன்ஸ்டாகிராமு யூடியூப் எல்லாமே. சரி, இப்போ என்னென்னா இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து எப்பயுமே ஆபாசமாக இருக்காங்க, ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் இதாக தான் போடுவாங்க. அந்த பெண்கள் குறித்து இந்த முஸ்லீம்கள் வந்து விமர்சிக்கலை. இப்போ இந்த இவங்களுக்கு இவங்களுக்கு அதாவது இஸ்லாமியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ முஸ்லீம் உடையை போட்டுட்டு இந்த மாதிரி ஆபாசமாக இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுனால இவங்களுக்கு பிரச்சனை, புரியுதா? இவனுங்களுக்கு இந்த இந்துக்களுக்கு என்ன, அதான் இந்து அப்படிங்கிற இந்துக்கள்னால் தமிழர்களை சைவர்கள் வைணவர்கள் அவங்க இல்லை, ஆபாச நடனம் ஆடுறதுனா நம்ம பெண்கள் உருவ மாட்டாங்க. அதனால் நான் ரெண்டையும் வேறுபடுத்துக, இவங்களை சங்கின்னு சொல்கிறேன், இவங்களை வந்து முஸ்லீம்னு சொல்கிறேன்.
இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெண்களை கண்டிப்பான யார், திருச்சி சூர்யா, சாதனா, இவங்க கண்டிப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் வந்து கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அதான் அவங்கவுங்க மதத்தில் யாராவது தப்பாக போனால் கண்டிப்பாங்களே, அது நடக்கும். இப்போ என்னைய பொறுத்தவரையும் அப்படி தான் தெரியுது. இந்த பெண் வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி டான்ஸ் ஆனோடனே இவங்க போய் சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டில் அவங்க அம்மாட்ட போய் சொல்லியிருக்காங்க. தெரியாத எப்படி சொல்ல முடியும், அந்த பெண்ணோடைய அம்மா அப்பா தெரிஞ்சு அவங்க சொந்தக்காரன் தான் எவனாவது போய் சொல்லியிருப்பான், இந்த பெண் ஆபாசமாக டான்ஸ் ஆடுது அப்படின்னோடனே அவங்க அம்மாட்ட வந்து சொன்னோடனே இந்த பிள்ளையை வந்து கண்டிச்சிருக்கு. இந்த பிள்ளை சென்னையில் எங்கே இருக்கும் போல இருக்குது. உடனே இந்த பெண் என்ன ஆகி போச்சு, என்ன எப்பரா நீங்கள் கண்டிக்கலாம், நான் அப்படி தான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பாட்டில் அடுக்குது. கடையநல்லூரில் என்ன, kadayanallur மானா என்னால் தான் போகுதா அப்படின்ட்டு சொல்லுது. பண்டா படிக்கிற பையன் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறான்னா, அதை பண்டா படிக்கிற புள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம். அது ஒரு மாதத்துலேயே அந்த பையன் வந்து அந்த பிள்ளையை கொண்டு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டானா. இப்போ kadayanallur மாலம் போலையா, ஒரு சின்ன பொண்ணு கறிக்கடைக்கு போய் கறி வாங்க போகும்போது அந்த கறிக்கடைக்கார அந்த பெண்ணை ரேப் பண்ணிட்டார். பாருங்கள், இது வந்து ஒரு பண்ணுற ஒரு கேவலமான விஷயம் இல்லை, இது பண்ணுற ஒரு இப்போ தப்பு. அந்த தப்பை நியாயப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ரேப்பு நடக்கும்போது உங்களுக்கு அங்கே kadayanallur மானம் வந்து போலையா, ஹஸ்பண்ட் ஃபாரின் அனுப்பிச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆண்களையெல்லாம் வந்து kadayanallur இருக்க ஆட்களை வந்து வச்சுக்கிறாங்க, கள்ள தொடர்பில் இருக்காங்க, அப்போ எல்லாம் அவங்க மானம் வந்து போலையா. அடுத்து சொல்லுது, ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற பெண்ணை ரேப் பண்ணி குழந்தைய பெற்றுட்டான், அப்போ உங்கள் மானம் வந்து போலையா. இப்படியே வந்து அடுக்குது. அதில் மெயினாக என்ன சொல்லுதுன்னா, மதுரசாவில் வந்து ஒரு சின்ன பிள்ளைய அங்கே இருக்கவன் ரேப் பண்ணிட்டான். அதில் முழுக்க முழுக்க அந்த சொன்ன சொல்லுதுன்னா, கடையநல்லூர்னா முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பாங்க, அவங்க ஃபாரினில் வேலை செய்வாங்களே, அதெல்லாம் குறிப்பிட்டு அவள் முஸ்லீமுக்கு வந்து புருஷனை அனுப்பிச்சுட்டு, அதாவது பொண்டாட்டி புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பல ஆண்களோட எல்லைகளை தொடர்பு வச்சுக்கிறாங்க. அப்போ உன்னுடைய kadayanallur மானம் போலையா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஏன் புருஷன் வெளிநாட்டுக்கு போகிறா பொண்டாட்டி ஏன் உத்தமியாக இருக்க மாட்டாளே? இது புத்தி. இதை எனக்கு கேட்டதான் எனக்கு வந்து என்ன என்ன நீ நீ ஒரு தப்பு பண்ணுற, அந்த தப்பை நியாயப்படுத்துறது ஏன் பிற பெண்களை நீ ஏன் வந்து இது பண்ணுற? அது அவன் குடும்ப பிரச்சனை, அவள் வந்து வேறு போ போனால் அவள் பிரச்சனை. ஆனால் இது என்னென்னா ஃபாரின் போகிறாங்க. சரி, அப்போது அப்படி பார்த்தா இந்த எல்லா ஊர்லேயும் இது நடக்குமா அப்படின்னா நடக்காதான், kadayanallur நடக்குமா அது குறிப்பிட்டு சொல்லுது. இதெல்லாம் கேவலமான பேச்சு. அப்போ இந்த பெண் இதெல்லாம் வந்து சொல்லிவிட்டு அந்த மாதிரி பெண் பிள்ளையை வந்து மெயினாக நல்லா அந்த முஸ்லீம் மதத்தில் பாருங்கள், பெண் பிள்ளையை படிக்க வைக்க மாட்டாங்களா, அப்புறம் என்ன பண்ணுவாங்களா, மதரசாவில் ஓத வைப்பாங்களா, ஓத வச்ச உடனே என்ன பண்ணுவாங்களா, கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களா. அப்படி கல்யாணம் பண்ண உடனே அந்த கல்யாணம் பண்ணுற அந்த மாப்பிள்ளை இருக்கான்ல, அவன் வந்து என்ன பண்ணால் வேறு பெண்ணோட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் கள்ள தொடர்பு வச்சுருவானா. இதுதான் எல்லாத்தையும் விளக்கு பிடிச்சி பார்த்தேன். அதான் பல பேர் சொல்கிறாங்க, எப்படிம்மா அடுத்தவன் நடக்கலாம் நீ பார்க்குற, உன் தொழில் என்ன விளக்கு பிடித்து பார்ப்பதா அப்படின்னு சொல்லி. நான் சொல்லலை, இந்த இஸ்லாமிய தரப்பு வந்து ஏமா நீ விளக்கு பிடிக்கிற வேலை ஏதாவது டிபார்ட்மெண்ட் எதுவும் வச்சுருக்கிறியா? புருஷன் வெளிநாட்டுக்கு போயிட்டா பொண்டாட்டி வேறு தொடர்போட தான் இருக்கான்னு ஏன் நாங்கள்லாம் இருக்கோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா இந்த பெண் அந்த மாதிரி தான் பேசுது. அப்புறம் சொல்லுது, நான் இந்த பெ முஸ்லீம் அப்படின்னாலே பெண்களை அடக்குவாங்க, ஒடுக்குவாங்க, அடக்கி ஒடுக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன புள்ள பெற்று கொடுக்குற மிஷினா, படிக்க விட மாட்டுறாங்க ஆச்சா ஆச்சான்னு. சரி, உங்கள் வீட்டில் படிக்க வச்சுருக்காங்களா? இப்போ இந்த பெண் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுது, நல்ல வசதியாக தான் இருக்குது. ஓ, உங்கள் உங்கள் அப்பா அம்மா உன்னை படிக்க வச்சுருக்காங்கல்ல, உங்களுடைய என்ன அத்தாவா? ஆமாம், அத்தா அம்மாலாம் படிக்க வச்சுருக்காங்கல்ல. அப்புறம் என்ன உன்னை படிக்க வைக்கலன்னு சொல்கிற? உன்னை இப்போ உட உன்னை உன் சுதந்திரமே தெரியுது. இஸ்லாமிய பெண்களை வந்து படிக்க வைக்கலை அப்படின்னா நீ எப்படி படித்த? இஸ்லாமிய பெண்களை அவங்க வீட்டில் இருக்க ஆளுங்கள்லாம் வந்து கொடுமைப்படுத்துனாங்க, நீ எப்படி இன்ஸ்டாகிராமில் வந்து ஆசை நூறு ஆச்சு போங்கன்னு எப்படி பாட்டு போடுற? அப்போது ஒரு அளவுக்கு தான் ஒரு அளவுக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுவானுங்க. அது ஒரு சாதாரண பிரச்சனைக்கு கொண்டு போய் ஊரில் இருக்க எல்லாரும் தப்பானவனுங்க, அவனுங்க தப்பு பண்ணும் போதெல்லாம் மானம் போலையா, நான் தான் தப்பு பண்ணுறேன்னு கேட்குறதெல்லாம் வந்து கேவலத்தோட உச்சம். அப்போ இந்த பெண் இந்த மாதிரி பேசினோடனே நம்ம சங்கிகளுக்கு போதுமே, ஐயோயோ இந்த பெண்ணுக்கு புரட்சி விருது கொடுக்கணும், இஸ்லாமியர்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அந்த பெண்களை அடக்கி. ஏன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஒரு மதக்கலவரம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி பார்க்குறானுங்க. அதில் இந்த wahidha வந்து இந்த அளவுக்கு அதுலேயும் சொல்லுது, இந்தியாங்கிறது மத சார்பின்மை மற்ற நாடு, அந்த நாட்டில் நீங்கள் இஸ்லாமிய இருந்தால் அந்த புர்காவில் இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் புர்கா போடுவேன், அது என்னோட ஆடை, அல்லாஹ் சொல்லியிருக்காரா புர்கா போட்டு குத்தாட்டம் போடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்காரா? அல்லாஹ் சொல்லியிருக்காரா புர்கா போட்டு குத்தாட்டம் போடுன்னு? இது பாருங்க முஸ்லீம்களுக்கு பாடம் எடுக்குது இந்த wahidha. இது ஒரு கேவலமான ஒரு வேலையை தான் பார்க்குது. எல்லாம் பார்த்துட்டு இது வந்து என்ன பண்ணுது, அல்லாஹ் புர்கா போடக்கூடாது என்று சொன்னாரா அப்படின்னு கேட்குது. அல்லாஹ் வந்து உன்னை குத்தாட்டம் போட சொன்னாரா எங்கேயாவது? பாட்டே ஹராம்னு என்னமோ சொல்லிட்டு இருப்பாங்க, பாட்டோ சினிமாவோ போக்குவரத்தோ. அப்போ நான் அந்த ஆடைகளை போட்டுக்கொண்டு நாங்கள் குத்தாட்டம் போடுவோம்னா ஐயோ ஐயோ, இதை நீங்களே வந்து உங்களுடைய இதுக்கே வந்து விட்டுறேன். ஆனால் இந்த பெண் பேசுகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் வந்து அதுக்கு எதிர்த்து தான் பேசுவாங்க, ஏன்னா வேறு வழி இல்லை. இப்போ இந்த இஸ்லாமியர்கள் வந்து இப்போ அந்த திருச்சி சாதனாவையோ இல்லை இலக்கியாவையோ இல்லை வேறு இன்னும் நிறைய பெண்கள் அரைகுறையாக டான்ஸ் ஆடுறாங்களே, அதான் நம்ம பார்க்குறோமே, நம்ம பார்க்காமையா இருக்கோம். பார்க்காட்டினாலும் வறுமையா உடனே இவங்களும் நாக்க தொங்க போட்டு அலைவான்கள். அலையாஞ்சாலும் அலையாட்டினாலும் இன்ஸ்டாகிராமே ஒரு குப்பையாக மாறி கிடக்குது. ஆபாசம் டான்ஸு ஆபாசம் தான் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து இஸ்லாமியர் வந்து இந்த பெண்களை இந்து பெண்களை கண்டிச்சாங்கன்னா நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி இந்த கும்பல் என்ன பண்ணும், சங்கிய கும்பல் இவங்களை கண்டிக்கும், திருச்சி சாதனா கண்டிக்கும். ஆனால் இவங்கள அந்த பிள்ளையை ஆதரிக்கும். எல்லாம் அந்த கேரளா ஃபைல்ஸ் மாதிரி ஒரு படத்தை உருவாக்கலாம் அப்படின்னு இவங்களே திட்டம் போட்டு என்ன வேணால் பண்ணுவாங்க. யார் இவங்க. அதனால் இந்த பிரச்சனை நம்ம வந்து இப்படி தான் அணுகணும். அவங்க நம்ம பிரச்சனைக்கு வரமாட்டாங்க, நம்ம எதுக்கு அவங்க பிரச்சனைக்கு போகணும்? அவங்க மதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு விஷயத்தை அந்த பெண் தவறாக சித்தரிக்குது. ஏதோ அது படிக்க வைக்க மாட்றாங்க, வீட்டுக்குள்ளே விட மாட்றாங்க, டான்ஸ் ஆட விட மாட்றாங்க அப்படின்னு. அதெல்லாம் அல்லாஹ் வந்து டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.